இவ்வுலக வாழ்வு என்பது மகிழ்ச்சியும் சில நேரங்களிலே துன்பமும் கலந்தது. ஆனாலும் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை எல்லா நிலைகளிலும் அவருடைய உள்ளம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதைத்தான் மார்க்க விரும்புது. கவலையை மார்க்க விரும்புறதில்லை. குர்ஆன்ல அல்லாஹும் சொல்வான், லா தஹ்சனு, கவலைப்படாதீங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோட்டும் பாதுகாப்பு தேடினாங்க. அவுது பிக்க மினல் ஹம்மி வல் ஹசன். ஹம் ஹசன் சொன்னால் கடந்த காலத்தில் இழந்து விட்டதை, நடந்து விட்டதை எண்ணி கவலைப்படுறதும் கூடாது. வருங்காலத்தில் இப்படியெல்லாம் நடந்து விடுமோ என்று கவலைப்படுதலும் கிடையாது. ரெண்டு வகையான கவலைகளை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுவாங்க. ஓ, கவலைப்பட வேண்டாம் என்று தான் மார்க்கம் சொல்லுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத்துடைய பயணத்தில் ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு குகையில் இருந்தபோது எதிரிகள் சுற்றி வளைத்து நிற்கிறார்களே என்று ஹஜ்ரத் அபூபக்கர் கவலைப்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன? லா தஹ்சன், அபூபக்கரே கவலைப்படாதீர், இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், கவலைப்படாதீங்கன்னு சொல்கிறான். சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்குள் போனதும் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்வான், வகாலு அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன். அந்த சொர்க்கவாசிகள் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், எந்த ரப்பு எங்களை விட்டும் கவலையை நீக்கினானோ அந்த ரப்புக்கே புகழ் அனைத்தும். அப்ப சொர்க்கத்தில் உள்ள பெரிய முதல் நியாமத்து என்னன்னா கவலை இருக்காது. அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அஸ்ஹப அன்னல் ஹஸன். ஆக இப்படி குர்ஆன்ல ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னா கவலை இருக்கக்கூடாது. மார்க்கம் சில காரியங்களின் போது மகிழ்ச்சி அடையணும்னு சொல்லுது, சந்தோஷப்படணும் அப்படிங்கிறது மார்க்கத்தினுடைய விருப்பம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்துட்டாங்க. மக்கால இருக்கும்போது முஸ்லிம்களில் ஒரு கூட்டம் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிருந்தாங்க. அப்படி அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போனவர்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை மகன் ஜாஃபர் இப்னு அபி தாலிப், ஹஜ்ரத் அலிவுடைய சகோதரர் ஜாஃபர். அவர் தோற்றத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள மாதிரியே தான் இருப்பார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமானவங்க ஜாஃபர் இப்னு அபி தாலிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் பண்ணி மதீனா வந்துட்டாலும் இந்த அபிசீனியாவில் இருந்தவங்கெல்லாம் அவ்வளோ எளிதில் மதீனா அவங்க வர முடியல, அங்கேயே தான் இருந்தாங்க. அவங்களாம் எப்போ வர்றாங்க அப்படின்னு சொன்னால் ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் யுத்தம், யூதர்களுடனான யுத்தம், அந்த யுத்த வெற்றியில் முடியுது முஸ்லிம்களுக்கு. அந்த வெற்றியினுடைய சந்தோஷத்தில் இருக்கும்போதே இந்த அபிசீனியாவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்களே அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, ஜாஃபர் இப்னு அபி தாலிப் உட்பட.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜாஃபரை பார்த்ததுமே சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்தினாங்க? துள்ளி குதித்து வெளிப்படுத்தினாங்க. சொன்னாங்க, எனக்கு இப்போதைய மகிழ்ச்சிக்கு காரணம் ஹைபர் வெற்றியா அல்லது ஜாஃபரின் வருகையான்னு தெரியலன்னு சொன்னாங்க. இந்த வெற்றிக்கு காரணம் இந்த ஹைபருடைய வெற்றியா? அது அரபி வார்த்தையே அழகான வார்த்தை, எனக்கு தெரியல. பி ஐயிஹிமா அஃப்ரா, நான் எதனால சந்தோஷத்தில் இருக்கிறேன்? பி ஃபத்ஹி ஹைபர் அம் பி குதூமி ஜாஃபர், ஹைபர் வெற்றியினாலா அல்லது ஜாஃபருடைய வருகையினாலா? அப்போ உறவினர்களை நீண்ட காலம் கழித்து பார்க்குறாங்க. மக்கால இருக்கும்போது அவர் போனது கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு அப்புறம் சந்திக்கிறாங்க. அப்போ அந்த நீண்ட கால சந்தோஷத்திற்கு பிறகு ஒருவரை பார்க்கிற போது அப்போ சந்தோஷத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி தான் அபூஜஹலுடைய மகன் இக்ரிமா, அவர் தந்தையை போலவே இஸ்லாத்தின் கடும் விரோதியாக இருந்தவர் தான். பெருமானாருடைய ஒரு மகள் அவர் நிக்கா செஞ்சிருந்தார், தலாக் சொல்லிட்டார். அவர் இஸ்லாத்துக்கு வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தோழர்கள்ட்ட முன்னாலே சொல்லிட்டாங்க, இக்ரிமா இஸ்லாத்துக்கு வர்றார், அவர் முன்னால யாரும் அவருடைய தந்தையை பற்றி எதுவும் பேசிடாதீங்க, எதுவும் பேசிடாதீங்க, அதெல்லாம் கடந்த காலம் முடிஞ்சு போச்சு சொல்லி வச்சுட்டாங்க. இக்ரிமா சபைக்கு வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எழுந்து நின்று அவரை வரவேற்று சந்தோஷப்பட்டாங்க, அவர் இஸ்லாத்தை ஏற்றது. ஆக இப்படி சந்தோஷப்பட வேண்டிய நேரங்களில் மார்க்கம் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லுது. தபூக் போருக்கு செல்லாம ஒரு 3 சஹாபாக்கள் அவங்க செல்லாம விட்டுட்டாங்க, உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. அல்லாஹ் அவங்கள்ட்ட எல்லாரையும் 50 நாள் பேசக்கூடாது, சலாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டான். 50 நாட்களுக்கு பிறகு அந்த 3 தோழர்களுக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்கி குர்ஆன்ல வசனத்தை இறக்கினான். அந்த தோழர்களுக்கான மன்னிப்பு குறித்த வசனம் இறக்கப்பட்ட போது உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முதல்ல அவர்களுக்கு வாழ்த்து சொன்னார்கள், அல்லாஹ் உங்களை மன்னித்து விட்டான். பெருமானார் சொன்ன வார்த்தை, அப்ஷிர் பிஹைரி யௌமின் மர்ரத் அலைக முன்து வலதத்க உம்முக. எப்படி வாழ்த்து சொல்றாங்க? கஅப் இப்னு மாலிக் அவர்களிடத்துல, உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுத்த நாள் முதல் இப்படி ஒரு மகிழ்ச்சியான நாள் உனக்கு இல்லை, அல்லாஹ் உன்னுடைய பாவத்தை மன்னிச்சுட்டான். ஏன்னா உலகத்திலேயே பாவத்தை மன்னிச்சுட்டான்னு அறிவிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். உன்னுடைய வாழ்க்கையில இதுதான் மகிழ்ச்சியான நாள், நாங்களும் உன்னுடைய மகிழ்ச்சியில பங்கெடுக்கிறோம். அன்றைய தினத்துல சஹாபாக்கள் எல்லாரும் ஈதுடைய தினத்தை போல அவருடைய வீட்டுக்கு வந்து வாழ்த்து சொன்னாங்க. அப்ப ஒரு முஸ்லிமுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டா எல்லாரும் சந்தோஷப்படணும். மார்க்கம் சந்தோஷமான தருணங்களை சந்தோஷமா அனுபவிக்கணும்னு சொல்லுது. நல்ல கனவு கொண்டா செய்ய வேண்டிய முதல் ஒழுக்கம் என்ன தெரியுமா? சந்தோஷப்படணும் முதல்ல. நல்ல கனவு, மாஷா அல்லாஹ், காலையில எழுந்ததும் சந்தோஷத்தை நம்முடைய முகத்துல நம்முடைய உற்சாகத்துல காட்டணும். அப்ப நல்ல கனவு கண்டா சந்தோஷப்படுங்கன்னு சொன்னான். மழை பெஞ்சா மொதல் சுன்னத்தை மழை வருகிறதுன்னு சந்தோஷப்படணும், கவலைப்படக்கூடாது. மழை அல்லாஹ்வுடைய நேரடி அருள், சந்தோஷப்படுங்கன்னு சொன்னான். நபி